Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து ஆதார் கார்டு யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இந்த ஆதார் கார்டு அப்டேட் செய்யறதுக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுவும் செப்டம்பர் 14ஆம் தேதி தான் கடைசி நாளுன்னு. aadharcard அப்டேட் செய்வதற்கான கால அவகாசம் வந்து நீட்டிச்சிருக்காங்க. கடைசி தேதி என்னங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். செப்டம்பர் 14ஆம் தேதி வரை தான் ஆதார் கார்டை வந்து புதுப்பிக்க அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக சிலர் வதந்திகளை பரப்பி வராங்க. இந்த சூழ்நிலையில் கடந்த 10 நாட்களில் நாடு முழுவதும் சுமார் 60 லட்சம் பேர் வந்து ஆதார் கார்டை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நிலையில் டிசம்பர் மாதம் வரை ஆதார் அட்டையை வந்து புதுப்பிச்சிக்கலாம் அப்படிங்கிற வந்து மத்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி புதுப்பிக்காவிட்டால் என்னவாகும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஆதார் கார்டு தான் ஒருவருடைய அடையாளம் என்று அப்படிங்க ஆயிடுச்சு. ஆதார் கார்டு இல்லாமல் வங்கி கணக்கு தொடங்குவது முதல் PAN card, driving licence, ration card, மகளிர் உதவித்தொகை, விவசாய மானியம், சிலிண்டர் மானியம், பள்ளிகளில் சேர, கல்லூரிகளில் சேர, ஜாதி சான்றிதழ் வாங்க, அரசு பணிகளில் சேர, ஒரு மனிதனின் அனைத்து வேலைகளுக்கும் வந்து இப்போது ஆதார் கார்டு வந்து அவசியமாக இருக்கும். இதன் காரணமாக அனைவரும் தற்போது ஆதார் கார்டு வைத்திருக்காங்க. இந்த நிலையில தான் ஆதார் கார்டு வைத்திருப்பவங்களோட 10 ஆண்டுகளில் ஒரு முறை தங்களது ஆதாரை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து ஆதார் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை வந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டியது ஏன் அவசியம் அப்படின்னா, பலரும் தங்களோட முகவரி மற்றும் செல்போன் எண்களை மாற்றி இருப்பாங்க. முகங்கள் 10 வருடங்களுக்கு மொத்தமாக மாறி இருக்கும். ஆனால் ஆதாரில் பழைய புகைப்படங்கள் இருக்கும். அதே போல் கைரேகை மாறி இருக்கும் வாய்ப்பு இருக்கும். இதனால் ரேஷன் கார்டு, வங்கிகள் மற்றும் சிம் கார்டு வாங்கும் இடங்களில் சுயசான்று செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு வரும். இதன் காரணமாக தான் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஆதாரை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னும் ஆதார் ஆணையம் வந்து வலியுறுத்தியிருக்கு. ஆதார் கார்டு அப்டேட் செய்து 10 ஆண்டுகள் ஆன பிறகு அதற்கு சம்மந்தப்பட்டவர்களுக்கு SMS அனுப்பப்படும். அவர்கள் அருகில் உள்ள ஆதார் மையங்களில் புதுப்பிக்கும் பணியை வந்து மேற்கொள்ளலாம். அப்போது புகைப்படங்கள், கைரேகைகள் புதிதாக பதிவு செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆதார் கார்டை புதுப்பிக்க 14ஆம் தேதி வரை தான் கால அவகாசம் என்று தவறான தகவல் பரவியதால் இ-சேவை மையம் மற்றும் ஆதார் மையங்களை மக்கள் கூட்டம் அலமோதியது. இந்த நிலையில் தான் இது பற்றி புதுசாக வந்து ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது டிசம்பர் மாதம் வரை நீங்கள் வந்து இதை வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னும், அதே மாதிரி ஆதாரில் புகைப்படம் மாற்றுவது, கைரேகை, கருவிழி பதிவு செய்வது, முகவரி மாற்றம் செய்வது, பெயர், பிறந்த தேதி ஆகியவை திருத்தம் செய்வது போன்ற பணிகளுக்கு ஆதார் மையத்தில் ரூபாய் 50 கட்டணமாக வசூலிக்கப்படும் என்றும், ஆனால் பொதுமக்கள் நேரடியாக ஆதார் இணையதளத்தில் முகவரி மாற்றம் செய்தால் அதற்கு செப்டம்பர் 15ஆம் தேதி வரை கட்டணம் இல்லை அப்படின்னும், இலவசமாக முகவரி மாற்றம் பதிவு செய்யலாம் அப்படின்னும், 17ஆம் தேதிக்கு பிறகு இதற்கு மட்டும் வெறும் 50 ரூபா கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்குது. அதனால் யாராவது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இனி நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம், அதுக்கான அமௌண்ட் கிடையாது. அதே நீங்கள் இ-சேவை மையம் போனீங்க அப்படின்னா உங்களுக்கான கட்டணத்தை நீங்கள் கட்டினதுக்கப்புறம் தான் வந்து அவங்க மாற்றுவாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த சேனலை வந்து ப்ரொமோட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.